இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உங்கள்கிட்ட வந்துட்டு உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்ல இருக்க இமெயில் ஐடியை நீங்கள் மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு நீங்கள் என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து யோசிக்கிற விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்பயோ ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி நான் ஒரு இமெயில் ஐடியை கிரியேட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். பட் ஆனால் அந்த இமெயில் ஐடி இப்போ புதுசான ஒரு இமெயில் ஐடி கிரியேட் பண்ணியிருக்கேன், அந்த இமெயில் ஐடியோட சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. ஆனால் சிஸ்டத்துலேயோ இல்லை எங்கே போயிட்டு நீங்கள் எந்த இன்ஃபர்மேஷன் தேடினாலும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்மளோட சேனலில் பிஎஃப்ஐ பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் ஒரு ஒரு வீடியோவாக போட்டு வரேன். கண்டிப்பாக மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோவில் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பிஎஃப்னா என்னன்னு சொல்லிடுவேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நிறைய பேர் வந்து வீடியோ பார்ப்பாங்க. பிஎஃப்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ரொவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதாவது நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா அந்த கம்பெனியில் சப்போஸ் உங்களுக்கு ஃபியூச்சரில் கொஞ்சம் காசு தேவைப்படுதுன்னா அந்த டைம்ல வந்து நீங்கள் பிஎஃப்லேருந்து அமௌண்ட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாத உங்கள்கிட்ட இந்த பிஎஃப் அமௌண்ட்டை வந்துட்டு எமர்ஜென்சி பர்பஸ்க்காக நீங்கள் இந்த பிஎஃப் அமௌண்ட் வந்து அட்வான்ஸும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி ஒரு சில ரீசனுக்காக தான் பிஎஃப் அப்படின்னு சொல்லி ஒன்று கிரியேட் பண்ணாங்க. இதில் வந்து கான்ட்ரிபியூஷன், மந்த்லி கான்ட்ரிபியூஷன் சொல்லி ரெண்டு விஷயம் வந்து இந்த பிஎஃப் அக்கௌண்ட்டுக்கு போயிட்டு இருக்கோம். ஒன்று வந்து எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன், அதாவது எம்ப்ளாயிட்ட வந்து ஒரு அமௌண்ட்டை பிடிச்சி அது பிஎஃப்க்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து ஒரு அமௌண்ட்டை பிஎஃப்க்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு கான்ட்ரிபியூஷன் அமௌண்ட்டும் பிஎஃப் அக்கௌண்ட்ல ஒரு எம்ப்ளாய்க்கு போய்கிட்டே இருக்கும். இப்போ இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து இமெயில் ஐடியை எப்படி வந்து பிஎஃப்ல சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய டைம் வந்து உங்களுக்கு ஓடிபி போகிறதா இருந்தாலும் அது இமெயில் ஐடிக்கு தான் போகும். அது மட்டும் இல்லை, என்னாச்சும் மெசேஜ் போனதா இருந்தால் அதுவும் இமெயில் ஐடிக்கு தான் போகும். ஸோ இமெயில் ஐடி ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ரொம்ப பேசிக்கான விஷயம், உங்களோட இபிஎஃப்ஓ மெம்பர் லாகின் அப்படின்னு சொல்லி லாகின் பண்ணி உள்ளே போயிடுங்க. அதில் வந்து யூஏஎன் நம்பர், பாஸ்வேர்டு, கேப்சா போடுங்க. ஸோ இதை போட்டிங்கன்னா உங்களை வந்து சைன்இன் பண்ணி நீங்கள் உள்ளே போயிடலாம். சப்போஸ் உங்கள் யூஏஎன் நம்பர் ஆக்டிவேட் ஆகணும்னா கீழே பார்த்தீங்களா ஆக்டிவேட் யூஏஎன் நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. அந்த ஆக்டிவேட் யூஏஎன் நம்பரை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா யூஏஎன் நம்பரை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிடலாம். அடுத்து வந்து உங்கள் யூஏஎன் நம்பரே உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா நோ your UAN number அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. அந்த நோ your UAN நம்பரை கிளிக் பண்ணிட்டு உங்களோட மொபைல் நம்பர் மட்டும் கேட்கும். அந்த மொபைல் நம்பர் மட்டும் நீங்கள் என்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் யூஏஎன் நம்பர் என்னன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இது வந்து இப்போ எல்லாருக்குமே கிளியர் ஆயிடுச்சு. இந்த இந்த ஒரு சில விஷயம்லாம் இங்கே மட்டும் தான் நீங்கள் செக் பண்ண முடியும். அடுத்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே வந்துட்டீங்க. இப்படி தான் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் தெரியும். இந்த ஸ்க்ரீன்ல அஞ்சு முக்கியமான டேப் இருக்கும். Home, you, manage, account, online சர்வீஸ்ன்னு சொல்லி. ஆன்லைன் சர்வீஸ்ன்னு சொல்றது நீங்கள் பிஎஃப் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ மேனேஜ் அப்படின்னு சொல்கிற டேப்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். மேனேஜ் சொல்கிற டேப்ல ஒரு அஞ்சு முக்கியமான விஷயங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். Basic contact details, K Y C, e nomination and mark exit. இப்போ பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து உங்களோட Aadhaar card, PAN card, உங்களோட பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணலாம். கான்டாக்ட் டீட்டெயில்ஸை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து கேஒய்சி, நோ your customer அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டீட்டெயில்ஸ்லையும் உங்கள் Aadhaar card, PAN card details வச்சு உங்களோட பேசிக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இ நாமினேஷன், மார்க்கிங் ஷீட். இப்போ இந்த கான்டாக்ட் டீட்டெயில்ஸை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. ஒன்ஸ் இந்த கான்டாக்ட் டீட்டெயில்ஸை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா அடுத்து ஒரு ஆப்ஷன் டேப் ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த டேப்ல பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் உங்கள் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ். இதில் வந்து ரெண்டு சேஞ்சஸை நீங்கள் ஈஸியாக பண்ணிக்கலாம். அதாவது ஒரு எம்ப்ளாயை எப்படி கான்டாக்ட் பண்ண முடியும், ஈதர் அவங்களோட மொபைல் நம்பர் மூலியமாக கான்டாக்ட் பண்ண முடியும், இல்லை மெயில் ஐடி மூலியமாக கான்டாக்ட் பண்ண முடியும். இது வந்து காமனான விஷயம். நீங்கள் போயிட்டு நீங்கள் ஒரு சோஷியல் மீடியாவில் லாகின் பண்ணுறதா இருந்தால் உங்களோட மொபைல் நம்பர், உங்கள் இமெயில் ஐடி, இல்லை எந்த ஒரு லாகின் பண்ணுறதா இருந்தாலும் உங்கள் mobile number and email I D தான் எல்லாருமே கேட்பாங்க. ஸோ இதில் கான்டாக்ட் டீட்டெயில்ஸில் நீங்கள் ரெண்டு விஷயம் மட்டும் தான் சேஞ்ச் பண்ண முடியும், உங்களோட mobile number and your register mail I D. So இந்த டேப் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இப்போ வந்து நீங்கள் உங்களோட ரிஜிஸ்டர் இமெயில் ஐடியை நீங்கள் சேஞ்ச் பண்ணணுன்னா நான் சொல்கிற விஷயத்த நோட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஓல்டு இமெயில் ஐடி உங்களுக்கு தெரிஞ்சாகணும். உங்களோட ஓல்டு இமெயில் ஐடியை தெரியாமல் நீங்கள் புது இமெயில் ஐடியை சேஞ்ச் பண்ண முடியாது. ஏன்னா ஓல்டு இமெயில் ஐடி தான் ரொம்ப முக்கியமான விஷயம். சப்போஸ் ஓல்டு இமெயில் ஐடியும் எனக்கு என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களோட கம்பெனியில் போயிட்டு பிஎஃப்ஐ யார் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ணுங்கள். ஹெச்ஆர் டீமில் பார்த்துருக்காங்களா, இல்லை ஃபினான்ஸ் டீமில் பார்த்துருக்காங்களா, இல்லை வேறு யாராச்சும் பிஎஃப்க்குன்னு ஒரு ஆள் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டு அதில் இருக்கிற டீட்டெயில்ஸை எடுத்து பாருங்கள். அதில் வந்து எந்த இமெயில் ஐடி அப்டேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். இப்போ இந்த ரிஜிஸ்டர்ட் இமெயில் ஐடியில் நியூ இமெயில் ஐடி என்ன அப்படின்னு சொல்லி என்டர் பண்ண போறீங்க. அதுக்கப்புறம் ரீஎன்டர் நியூ இமெயில் ஐடி, இந்த ரெண்டு விஷயம் தான் நீங்கள் பண்ண போறீங்க. ஸோ இதுக்கு அது இதுக்கப்புறம் நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த இமெயில் ஐடி டீட்டெயில்ஸை நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம் கெட் ஆத்தரைசேஷன் பின் அப்படின்னு சொல்லி வரும். சப்போஸ் இது வந்து எப்போ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, உங்களுக்கு வந்து இமெயில் ஐடி அப்டேட் ஆகலை அப்படின்னு சொல்ல மாதிரி நீங்கள் you new email I D reenter email I D போட்டு கொடுத்துடலாம், சரியா? பட் ஆனால் இமெயில் ஐடி ஏற்கனவே அப்டேட் ஆயிருக்குன்னா அந்த இமெயில் ஐடி டீடைல்ஸ் இப்போ பழைய இதுக்கு போகிற பாருங்க, ரிஜிஸ்டர் இமெயில் ஐடி டீடைல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரிஜிஸ்டர் இமெயில் ஐடி டீடைல்ஸ் ஏற்கனவே அப்டேட் ஆயிருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் செக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே சேஞ்ச் இமெயில் ஐடின்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த சேஞ்ச் இமெயில் ஐடியை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து நியூ இமெயில் ஐடி என்ன, ரீஎன்டர் நியூ இமெயில் ஐடி என்னன்னு சொல்லி போட்டு கெட் ஆத்தரைசேஷன் பின் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஆத்தரைசேஷன் பின் வந்துடும். அந்த ஆத்தரைசேஷன் பின் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் லாகின் பண்ணிட்டு உங்களோட registered email I D change successfully அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வரும். இதை வச்சு உங்கள் இமெயில் ஐடி சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றதை நீங்கள் அப்டேட் பண்ணிட்டுக்கலாம். அடிக்கடி இமெயில் ஐடி சேஞ்ச் பண்ணாதீங்க, அது நிறைய பிரச்சனை வரும். So one or two times ரொம்ப முக்கியமான டைமில் மட்டும் இந்த இமெயில் ஐடியை சேஞ்ச் பண்ணி பழகிக்கோங்க. இந்த பேசிக்கான இன்ஃபர்மேஷன் வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு email I D, register mobile number எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு சொல்லாத, எப்படி சேஞ்ச் பண்ணணும்னு தெரியாமல் ரொம்ப தவிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்பி தான் இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ யாருக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுதோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and it's bye from MANIKANDAN. Bye bye, take care.